நம்ம யூஸ்வலாக குழந்தைங்கள பற்றி பேசும்போது இந்த ஸ்கூல், பேரண்ட்ஸ், சொசைட்டின்னு ஒரு ட்ரையாங்கிளில் பேசிக்கிட்டு இருந்தோமோ, இன்றைக்கி அந்த ட்ரையாங்கிளை ஓவர் பவர் பண்ணுற அளவுக்கு இந்த டிஜிட்டல் ப்ரெசன்ஸ் ஆஃப் ஆடியன்ஸ் வந்துருச்சு.
ஓகே.
முன்னாடி தெரிஞ்சவங்க இருந்தாங்க இதுக்குள்ளே. ஸ்கூல்னா என்ன டீச்சர் இருக்காங்கன்னு தெரியும், வெளியே போனால் தெருவில் என்ன ஆண்டி அங்கிள் இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் இன்றைக்கி ஒரு சோஷியல் மீடியாவில் யார் அந்த குழந்தைய ஃபாலோ பண்ணுறாங்க, யார் கமெண்ட் போடுறாங்கன்னு நமக்கு தெரியாது.
ஓகே.
அப்போ பேரண்டிங் டு ஷேரண்டிங் ஆயிடுச்சு. எப்போ வீட்டுக்குள்ளே வச்சு குழந்தைங்கள வளர்த்துட்டு இருந்தாங்களோ, முன்னாடி ஒரு தாத்தா பாட்டி அத்தை மாமா சித்தி அப்பா அம்மா, நியூக்ளியர் ஃபேமிலியில் கூட அப்பா அம்மா அக்கா தம்பி இப்படி இருந்தது. இன்னைக்கு அந்த குழந்தைய யார் வளர்க்குறாங்கன்னா இவங்க போடுற வீடியோஸால் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுற ஆடியன்ஸ் தான் வளர்க்குறாங்க. நீங்கள் நிறைய குழந்தைங்களோட வீடியோஸோட கமெண்ட் செக்ஷன்ஸ் போய் பாருங்கள், இவங்க சொல்கிறதெல்லாம் தான் பேரண்ட்ஸும் ரிப்ளை பண்ணியிருப்பாங்க. அதோட மேஜர் கான்செப்ட்ஸை எடுத்து தான் அடுத்த வீடியோஸ் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
அப்போ ஒரு குழந்தையோட ஐடென்டிட்டியவே இந்த டிஜிட்டல் ஆடியன்ஸ் தான் டிசைட் பண்ணுறாங்க, அவங்க தான் அதை எடுத்து கொடுக்குறாங்க.